ஆமா.
என்ன ரேட்டுங்க வருது?
இல்லண்ணா, ஃப்ரீ தான், ஃப்ரீ தான்ண்ணா.
ஃப்ரீயா?
கண்டிப்பா.
என்னங்க சொல்றீங்க?
நல்லா பாத்துக்கிட்டாங்கனாலே போதும்ண்ணா.
வா, நல்லா வளர்த்துனாங்கனாவே போதும்.
போதும். கண்டிப்பா.
எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
நான் மூணு குட்டி, நாலு குட்டி எடுத்துட்டு வந்தேன்.
நாலு குட்டி,
எடுத்துட்டு வந்தேன். ஒண்ணு வாங்கிட்டாங்க, இன்னும் மூணு குட்டி இருக்கு.
இன்னும் மூணு குட்டி இருக்கு.
எடுத்துக்கலாங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா இது கொடுப்பீங்க?
எட்டு ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா. அதுல ஏதோ ஒரு நூறு இரநூறு குறைச்சு கொடுக்கறேன்னா பாத்துக்கலாங்கண்ணா.
எட்டு ரூபா தான்.
அது
சரி, ஓகே. இல்ல நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குமா?
கண்டிப்பாங்கண்ணா,
ஆ, நீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா. நான் அப்படியே கால் பண்ணி கூட கேட்டிருந்தேங்கண்ணா.
சரி சரி சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேங்கண்ணா.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில திருப்பூர் மாவட்டத்துல தி வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற நாய்க்குட்டிகள் மற்றும் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துடலாம். ஆஹ் ஓகே, அப்படியே உள்ள பதிவு போயிடலாம். அண்ணா வணக்கம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க அண்ணா, நம்ம ஒரு அஞ்சு பப்பி கொண்டு வந்துருக்குறோங்க.
எத்தனை நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையில எப்படி போகுது? எத்தனை?
அஞ்சு பப்பி.
அஞ்சு பப் அஞ்சு பப்பி.
ஆமாம் ஆமாம்
ஃபர்ஸ்ட் இதை பார்த்துடலாங்க. இது என்ன பிரீட்ல சேருங்க?
அண்ணா, இது கோம்பைங்கண்ணா.
ஆ, அறுபது நாள் ஆன நாய்க்குட்டி.
அறுபது நாள் ஆச்சுங்க. அறுபது நாள் ஆச்சு. ஹெவி சைஸுங்க, ரெட்டை குறுக்கு.
ஆ,
பப்பி பாருங்க எப்படி இருக்கு, தூக்கவே முடியாது.
இது இது மேலா ஃபீமேலுங்களா?
அண்ணா இது மேலுங்க, மேலுங்க.
மேல் பப்பி.
ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணியாச்சு, வேக்சின் கார்டோட இருக்கு.
ஆ, வேக்சின் கார்டோட இருக்கு. ஃபர்ஸ்ட் வேக்சின் முடிஞ்சுது.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஓகே. இது வந்து என்ன ரேட் வருங்க?
வாங்குறவங்க அண்ணா இது சர்டிஃபிகேட்டோட பத்து ரூபா வருங்கண்ணா.
சர்டிஃபிகேட்டோட பத்து ரூபா.
ஆமாங்க, சர்டிஃபிகேட் இல்லாமல் எடுத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா வரும்.
இப்போ பேசிக்கா நாட்டு நாய் மாதிரியே தான் இருக்குது சாயல். அப்போ
நாட்டு நாயில் இந்த சைஸ் வருங்க அறுபது நாள்ல. இந்த கலருங்க, இந்த ஹெட்டு பாருங்க, அது அதுக்கு நான் டிஃபரெண்ட் சொல்றேங்க.
அதனாலவே கேட்கறேன். ஏன்னா வீடியோ பாக்குறவங்க முக்கால்வாசி பேர் அப்படிதான் கமெண்ட் பண்ணுவாங்க.
இந்த கோம்பைன்னா உங்களுக்கு அந்த ஹைட் லென்த்துங்க, இந்த ரத்த செவலை வரணும்.
ம்
ரத்த செவலை, இந்த ஹெட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு, பிளாக் மாஸ்க்கு, மடி காது, இதுதான் இதோட அடையாளம்.
ம் மடிக்கு அதோட இருக்கும். இதான் அடையாளமே.
இந்த நகம் நகம் பார்த்தீங்கன்னா கரு நகம் எல்லாமே மிக்சிங் வருங்க.
சரி, ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல வந்து லிட்டர்மெண்ட்ல ஒரு அஞ்சு பப்பி கொண்டு வந்துருக்கோம்.
லிட்டர்மெண்ட்ல, அதான் உங்க உங்களோட லிட்டர்மெண்ட்.
இது வேற, என்னோட லிட்டர்மெண்ட் தான். இது வேற, அப்பா ரெண்டுக்கும் ஒன்று தான், மதர் மட்டும் வேற.
ஆ,
இது ரெண்டு மேல் ஃபீமேலுங்க. எல்லாம் கொஞ்சம் தள்ளி.
இது ரெண்டும் மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று.
ஆமாங்க, மொத்தம் நாலு பப்பி.
என்ன ரேட் வருங்க பேரா வாங்கினா?
ஆனா பேர்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் எட்டு ரூபா, ஃபீமேல் ஏழு ரூபா சொல்லுதுன்னா கொஞ்சம் அனுசரிச்சு கொடுக்கலாம் ஜோடியா வாங்குறவங்க.
ஆ, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமாங்க,
சரிங்க.
மூணு மேல் ஒரு ஃபீமேல் கொண்டு வந்துருக்கோம்.
மூணு மேல் ஒரு ஃபீமேலு.
ஆமாங்க,
அதாவது மூணு ஆண் நாய்க்குட்டி, ரெண்டு பெண் நாய்க்குட்டி,
ஒரே ஒரு பெண்ணுங்க இதுல.
ஒரே ஈல்டுல வந்தது.
இது ஒரே இது நாலு தான் ஒன்று வீட்டில் இருக்கு, பண்ணையில இருக்கு.
நாலு தான் வச்சிருக்கீங்க, பண்ணையில் இருக்கு.
ஆமாங்க
இப்போ வந்து இது ஒண்ணு என்ன ரேட் வருங்க?
அண்ணா, இது மேல் பப்பி எட்டு ரூபானா ஃபீமேல் ஏழு ரூபாங்க.
ஃபீமேல் ஏழு ரூபாயா?
சர்டிஃபிகேட்டோட வேணா ரெண்டாயிரம் ரூபா ஜாஸ்தி வருங்க. பேப்பர் அப்ளை பண்ணி கொடுத்துடலாம். ஃபாதர் மதர் ரெண்டுக்குமே பேப்பர் இருக்கு.
பேப்பரா? ஓ, பேப்பர் அப்ளை பண்ணி கொடுத்துருவீங்க.
வேணா பேப்பர் அப்ளை பண்ணி கொடுத்துடலாம்.
இது வந்து எத்தனை நாள் ஆன பப்பீஸுங்க?
அண்ணா இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பப்பி டிவார்மிங் பண்ணியாச்சுங்க. கால்சியம் விட்டமின்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சரி ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வந்தா விலை எத்தனை கம்மி பண்ணி தருவீங்க?
அண்ணா நம்ம ஒரு அனுசரிச்சு பண்ணலாம், ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாங்கண்ணா. நம்ம கொடுக்குறதே கம்மியாக தான் கொடுக்குறோம்.
ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம்.
வெளியில பெட் ஷாப்ல நம்மகிட்ட வாங்கி சேல் பண்றவங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி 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 சரி.
நம்ம எட்டு ரூபா மேல் ஃபீமேல் ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லா ஊருக்கும் ஆல் இந்தியா ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்றோம். எந்த ஊரா இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பப்பி பேஸ்கெட் நம்ம ஃப்ரீயா போட்டு கொடுக்குறோம்.
பேஸ்கெட்டோட கொடுக்குறீங்க.
ஆமா, பேஸ்கெட்டோட கொடுக்குறோம். பேஸ்கெட்டே ஐநூறுரூவா வருங்க.
சரிங்க.
அதை நான் ஃப்ரீயா தான் போட்டு கொடுக்குறேன். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் அவங்க பார்த்துக்கணும்.
ஃப்ரீயா பண்றீங்க. டிரான்ஸ்போர்ட் அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆமா, ஊரை பொறுத்து இருக்கு, ஏரியா பொறுத்து இருக்கு.
சரி சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
இது ம்
வேலன் பெட்ஸ் கௌதம், அங்கேரிபாளையம், திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six.
இது போக வேற என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க?
நான் ராஜாபாளையம், சிப்பிப்பாறை, கோம்பை எல்லாம் நேட்டிவ் பிரீட்ஸ் அதிகமாக பண்றேங்க.
அதிகமா பண்ணிட்டு இருக்கீங்க.
பிரதர் வந்து லேபு ஷாப் எல்லாம் பண்ணிருக்காரு. என்ன பிரீட் வேணாலும் நம்மகிட்ட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பிரீடு வேணாலும் வாங்கி கொடுக்கலாம்.
கோம்பை அதிகமாக பண்றோம், கேரண்டியோட பண்றோம்.
ம் சரி சரி
சேலஞ்சோடு சொல்லாங்க, இந்த குவாலிட்டியில நீங்க எங்க வேணா செக் பண்ணிக்கலாம். அக்ரெசிவ்க்கும் குவாலிட்டிக்கும் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். அதுல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம ஏத்துக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சரி ஓகே. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஃபாதர் மதர் வேணும் பாக்குறவங்கனாலும் பண்ணைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
வாட்ஸ்அப் கேட்டாலும் பண்ணி விடுவீங்க.
ஆ, வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நீங்க என்னென்ன குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
லேபடாக ரெண்டு ஃபீமேல் கொண்டு வந்துருக்கேன்.
லேப் டாக் ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ஆமாங்க. ஆமாம், ரெண்டுமே ஃபீமேல். ஆமாங்க.
எத்தனை நாளான பப்பினா இது?
முப்பத்தி ஏழு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ஏழு நாள் ஆன பப்பி.
ஆமாங்க.
என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் சொல்லுவீங்க, சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துடலாங்க.
சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துடலாம்.
ஆமாங்க, ரெண்டுமே ஃபீமேல்.
முப்பத்தி ஆறு நாள் நீங்க வேக்சின் பண்ண முடியாது. டிவார்மிங் பண்ணியாச்சுங்களா?
டிவார்மிங் பண்ணியாச்சுங்க, ஆல்ரெடி பண்ணியாச்சு.
டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாங்க, ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் பண்ணணுங்க, பண்ணியாச்சு.
சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீட் அவைலபிள் வச்சிருக்கீங்க? இருங்கய்யா இருங்கய்யா, வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குதுங்க.
ஆ
அப்போ புஷ்கோட்டில் இருக்கு, லாங் கோட்டில் இருக்குதுங்க.
சரி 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 ஓகேண்ணா. இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
வந்து வாங்கிக்கலாம் கண்டிப்பாக.
சரி ஓகே.
ஓகேங்க, thank you.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க. உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
ஆமாங்க. ஆ சொல்லுங்கண்ணா. வணக்கம், சொல்லுங்க.
உங்க பேரு?
ஜஸ்டின்.
ஜஸ்டின். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா அவினாசிங்கண்ணா.
அவினாசி. இன்னைக்கு வந்து என்ன பிரீட் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா இது கோம்பை பிரீடுங்கண்ணா.
கோம்பை.
வேற க- இது கிராஸ் பிரீடுங்க.
அது கொஞ்சம் கிராஸ்.
கோம்பை கிராஸ் பிரீடுங்க. ஆமாங்க.
உள்ள ஒண்ணு கருகருன்னு வச்சிருக்கீங்க, அது ரேட் பில்லர் கிராஸ்.
அது ராட்வீலர் கிராஸுங்க. ஆமாங்க.
இல்ல கிராஸ் பிரீடு தான் அதிகமா இருக்க மாட்டிருக்கு இன்னைக்கு.
ஆமாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் கோம்பை பாத்திரலாம். இது என்ன ரேட் வருங்க? எத்தனை நாளான பப்பி?
அண்ணா இது நாற்பது நாளான பார்ப்பீங்கண்ணா.
நாற்பது நாளான பப்பி.
ஆமாங்க.
மேலா ஃபீமேலுங்களா?
மேலுங்க.
மேல்.
ஆ
இப்படி இப்படி திருப்புங்க. மேல் பப்பி நாற்பது நாள் ஆயிருக்குங்க.
ஆ
வேக்சின் எல்லாம் பண்ணியாச்சுங்களா?
வேக்சின் பண்ணலைங்க, இன்னும் ஒரு பத்து நாள் தாண்டி பண்ணா போதுங்க.
பத்து நாள் தாண்டி. டிவார்மிங்?
டிவார்மிங் பண்ணியாச்சுங்க.
டிவார்மிங் பண்ணியாச்சு. சரி ஓகே. இந்த பப்பி என்ன ரேட் வருங்க?
அண்ணா இது ஒரு ரெண்டு ரூபா சொல்கிறாங்க, ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
கம்மி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தந்துக்கலாம்.
ஆ அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க.
இது மேலா ஃபீமேலுங்களா?
எல்லாமே மேல் தாங்க.
எல்லாமே மேல் தான். எல்லாமே மேல் பப்பி தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. அது அதை பார்த்துடலாங்களா?
அண்ணா அதுவும் பார்த்துக்கலாங்க.
அதை அப்படியே எடுங்க.
இப்பவே போட்டு கடிக்கடின்னு கடிச்சிக்கிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க, அது ராட் வீலர்னாலே கொஞ்சம்.
டெரர் தான்.
ஆமாங்க.
ரேட் பில்லர்லயே கிராஸ் பிரீடு.
ஆ, ராட் வீலர் கிராஸ் பிரீடுங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது ரெண்டு ரூபா வருங்க, கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். இது எத்தனை நாளான பப்பி?
ஆ, இது முப்பத்தஞ்சு நாளாக பார்ப்பீங்க, மேலுங்க.
மேலா ஃபீமேலா? ஆ, மேல் பப்பி.
ஆமாம்
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா, ஒரு ஆயிரத்தி ஐநூறுவானா கொடுத்துக்கலாங்க.
ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் தர முடியுங்களா?
அண்ணா nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
சரி ஓகே.
ஓகே.
அக்கா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
தட்டாங்குட்டையிலேருந்து வரோம்.
தட்டாங்குட்டை. இப்போ நீங்க கையில வச்சிருக்க என்ன ரகத்துல சேருங்கக்கா?
இந்தியன் பரியன்.
இந்தியன் பரி.
ஆ
நாட்டு நாய்க்குட்டி மாதிரியே இருக்கு, அதனாலதான் கேக்குறேன்.
ஆமா.
என்ன ரேட்டுங்கக்கா வருது?
இல்லைண்ணா, ஃப்ரீ தான், ஃப்ரீ தான்ண்ணா.
ஃப்ரீயா?
கண்டிப்பா.
என்னங்க சொல்றீங்க?
நல்லா பார்த்துக்கிட்டாங்கனாலே போதும்ண்ணா.
வா, நல்லா வளர்த்துனாங்கனாவே போதும்.
போதும் கண்டிப்பா.
எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
நான் மூணு குட்டி, நாலு குட்டி எடுத்துட்டு வந்தேன்.
நாலு குட்டி.
எடுத்துட்டு வந்தேன். ஒண்ணு வாங்கிட்டாங்க, இன்னும் மூணு குட்டி இருக்கு.
இன்னும் மூணு குட்டி இருக்கு.
ஆமா
எப்படி நீங்க சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்றீங்களா இல்ல வீட்டுல போட்டிருக்கங்காட்டி கொண்டாந்து கொடுக்குறீங்களா?
ஆமா, வீட்டுல போட்டிருக்கங்காட்டி.
வீட்டுல போட்டிருக்காட்டி கொடுக்குறீங்க. பரவாயில்ல, பாராட்டணும். ஆஹ் நல்லா கரெக்டா வளர்த்துற ஆளுகெல்லாம் பார்த்து குட்டிகளை கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்க. உங்க பேரு?
என்னோட பேர் மோகனா. மோகனா.
மோகனா. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
Thanks.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
என் பேரு சச்சின், நான் பெருந்துறையிலேருந்து வரேங்க.
பெருந்துறையில இருந்து.
ஆ ஆமாங்க.
ஆஹ் குன்னத்தூர் சந்தைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, நான் ரெண்டு மூணு டைம் வந்திருக்கோங்கண்ணா.
ரெண்டு மூணு தடவை வந்திருக்கீங்க.
ஆ
சரி சரி. இன்னைக்கு நீங்க என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
ஜெர்மன் ஷெப்பர்ட் டபுள் புஷ் கோட்டுங்கண்ணா.
பிஸ்கோட்டோட.
ம் நாற்பத்தி அஞ்சு நாள் ஆகுதுங்கண்ணா.
சரி,
இன்னும் வேக்சின் போடல, தாய்ப்பால் மட்டும் தான் குடிச்சிட்டு இருக்கு.
தாய்ப்பால் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கு.
ஆ ஆமாங்க.
எப்படி வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஆஹ் இது வந்து புஷ்கோட்டுங்கிறீங்க, என்ன பிரீட்ல சேரும், என்ன ரகத்துல சேரும்?
ப்ரீடிங் நாங்களே வச்சிருக்கோங்க. ஜெர்மன் டபுள் புஷ் கோட்டுங்கண்ணா.
டபுள் புஷ்கோட்டு.
ஆ ஆமாம்.
சரி ஓகே. ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருமா?
நான் எட்டு ஐநூறு சொல்கிறேன், எட்டு ரூபானா கொடுத்துர்லாங்கண்ணா.
எட்டு ரூபா கொடுக்கலாம். மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்கண்ணா.
Female puppy.
ஆ
இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
இது ஒரு பப்பி தான் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஒண்ணு மட்டும்தான் இருக்கு.
குட்டி போட்டதுல இருந்து எல்லாம் எடுத்துட்டாங்க. இது ஒரு பப்பி தான் இருக்கு. இது நாங்க வீட்டில் வச்சுக்கலாம்னு வச்சிருந்தோம்.
ஆ கொடுத்துடலான்னு கொண்டாந்துருக்கீங்க.
சரி கொடுத்துடலான்னு தான் கொடுக்குறாங்க. ஆ
சரி ஓகே. இதுக்கு வந்து வேக்சின் பண்ணி ஒன்றும் பண்ணல.
என்ன பண்ணலைண்ணா.
டிவார்மிங்கு?
ஆ டிவார்மிங் ரெண்டு டைம் பண்ணியாச்சுங்கண்ணா.
டிவார்மிங் ரெண்டு டைம் பண்ணியாச்சு. வீட்டில் வளர்த்துறங்காட்டி மெயின்டெனன்ஸ் அதிகம்.
அது
சரி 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 ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
எத்தனை இது போக வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
நாங்கள் ஜெர்மன் ஷெப்பர்ட் மட்டும் தான் வச்சிருக்கோம்.
ஜெர்மன் ஷெப்பர்ட் மட்டும் தான், ஒரே ஒன்று தான் இருக்கு.
ஆ ஒரு பப்பி தான் இருக்குங்கண்ணா.
ஃபோன் கால் வந்து அட்டன் பண்ண முடியுமா இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
ஆ அதெல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணிடலாங்கண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
ஆ பண்ண தொண்ணூற்றி அஞ்சு அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று எழுவத்தொன்று. பேரண்ட்ஸை பார்த்து இருக்கிறனால பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா இது கொடுப்பீங்க?
எட்டு ரூபானா கொடுத்துர்லாங்கண்ணா. அதில் ஏதோ ஒரு நூறு இரநூறு குறைச்சி கொடுக்குறேன்னா பார்த்துக்கலாங்கண்ணா.
எட்டு ரூபா தான்.
அது
சரி ஓகே. இல்லை நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குமா?
கண்டிப்பாங்கண்ணா.
ஆ நீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா நான் அப்ளை கால் பண்ணி கூட கேட்டிருந்தேங்கண்ணா.
சரி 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 ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேங்கண்ணா.
ஆஹ் தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்திருக்கீங்க, உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா என் பேர் சபரீஷ்ங்கண்ணா. பல்லடம் ரோ- திருப்பூர் டு பல்லடம் ரோட்டில் இருக்கு.
திருப்பூர் பல்லவனம்பாளையத்துல இருந்து வரேன்.
அண்ணா பல்லடம் ரோடு.
பல்லடம் ரோடு.
ஆ
கொஞ்சம் சத்தமா பேசிக்கிங்க. ஆஹ் நீங்க வந்து எப்படி பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா இல்ல கெனலா?
நான் பெட் ஷாப்பு வீட்டில் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கேன்.
பெட் ஷாப் அதுவா வீட்டுல பிரீடு.
ஆ
எத்தனை பிரீடு கைவசம் இருக்கும்?
அண்ணா பொம்மேரியன் பொம்மேரியன் தான் மேக்ஸிமம் பண்ணிட்டு இருக்கேன்.
மேக்சிமம் பொமேரியன் தான். சரி ஓகே. இப்போ நீங்க கொண்டாந்துருக்கிற என்ன மினியேச்சர்ல சேருமா இல்ல நார்மல் பொமேரியன்ல சேருமா?
அண்ணா இந்தியன் ஸ்பீட் தாங்க.
இந்தியன் ஸ்பிட்.
ஆ அண்ணா நாலு ஐநூறு வருதுங்க மேல்.
என்ன ரேட்டுமா வருது? நாலு ஐநூறு.
மேலு மேல் ஃபீமேல் மூணு ஐநூறு வரும்.
மேல். ஃபீமேல் மூணு ஐநூறு. எத்தனை நாளான பப்பி இருக்கு இதெல்லாம்?
அண்ணா முப்பத்தி நாலு நாள் ஆச்சு.
முப்பத்தி நாலு நாள்.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
இது போக வேற என்னென்ன பிரீடு கைவசம் இருக்கு பப்பீஸ்?
அண்ணா ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குண்ணா, ஷார்ட் கோட் இருக்குங்க.
ஷார்ட் கோட்டா லாங் கோட்டா?
ஷார்ட் ஷார்ட் கோட் இருக்கு.
ஷார்ட் கோட்டு. எத்தனை பப்பீஸ் இருக்கு அவைலபிள்?
அண்ணா ரெண்டு மேல் மூணு ஃபீமேல் இருக்குங்க.
ரெண்டு மேல் மூணு ஃபீமேல். சரி ஓகேம்மா. அடுத்து அவ்வளோதானா?
அப்புறம் கிட்டன் இருக்குண்ணா, கேட் இருக்கு, லேப் வேணும்னாலும் இருக்குண்ணா,
ஆ லேப் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கோங்க.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே பக்கத்துல ஒரு ஆள் ஹீரோ மாதிரி நின்று இருக்கு, அப்படியே அவர் யாரு? கூட வந்திருக்காரா?
ஆமாங்க.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு படையிலேயே கழட்டி போடுற லெவலுக்கு இருக்கு. அவரு ஜர்க்கின்னு கழட்டாவே நின்று இருக்காரு, அதனால கேட்டேன். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.